இந்த வீடியோ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னாக்கா, ஆடுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மருந்து தான் நம்ம வந்து நம்மளுடைய ஆட்டுகளுக்கு கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுப்பது என்பது தான் இந்த வீடியோவில் நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாய் மகளே, அது என்னங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆடு வளர்ப்பில் இந்த மருந்து தாங்க வந்து ஒரு மெயினான ஒரு மருந்தாக இருக்குங்க. இது நம்ம ஆடுகளுக்கு வந்து கொடுத்தால்தான் அந்த ஆடு வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமாக வந்து வளர செய்யும். அதுங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் நல்லாவே வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதனாலே நான் இந்த ஒரு மெடிசனை நான் வந்து மாதம் ஒரு முறை நான் வந்து பயன்படுத்தி வரேன். ஆனால் நம்ம ஆட்டுக்கு வந்து எதுவும் ஆவறதில்லை, ரொம்ப ஆரோக்கியமாக வந்து வளர்ந்து வருது. இந்த மருந்து ரேட்டு பார்த்தோம்னாக்கா ஒரு பாட்டில் வந்து நூறுரூவா. இப்படி தான் நான் வந்து மாதந்தோறும் வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஆடு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்குது. இது அப்படி என்ன மருந்துன்னு பார்த்தோம்னாக்கா, ஆடுகளுக்கு குடல் புழு நீக்கம் மருந்து. இது குடல் புழு இருந்தாலே வந்து ஆடுங்க வந்து சரியான முறையில் வந்து வளர்ச்சி இருக்காது. இவங்க சாப்பிட்ற தீவனத்தை எல்லாத்தையும் வந்து அந்த புழுக்கள் தான் வந்து சாப்பிட்றாங்க. அது சாப்பிட்றதுனால வந்து ஆடுகளுக்கு வந்து எந்த ஒரு பயனும் இருக்காது. ஆனால் நாம் இது கொடுக்கறதுனால ஆடுகளுக்கு நல்ல ஒரு பயன் உள்ளதாக இருக்குது. நம்ம ஆடெல்லாம் பார்த்தாலே தெரியும், நம்ம ஆடெல்லாம் நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்க பாருங்கள், நல்லா சதையாக இருக்குது பாருங்கள். நம்ம பெரிய ஆட்டுகளுக்கு வந்து பத்து மில்லு நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பெரிய ஆடு இது வந்து பத்து மில்லு கொடுத்தாச்சு, சரிங்களா? இதே போல் ஒரு நாலு ஆடுங்க இருக்குது. நாலு ஆட்டுக்குமே நம்ம வந்து பத்து பத்து மில்லு வந்து மாதந்தோறும் வந்து கொடுத்து வரோம். நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இப்போது சின்ன சின்ன ஆட்டுக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா ஒரு நாலு மில்லு எடுத்துக்கலாம், சரிங்களா? நாலு மில்லு எடுத்துக்கலாம், இல்லை அஞ்சு மில்லு எடுத்துக்கலாம், ஓகேயா? அதுக்கு கீழே உள்ள ரெண்டு சின்ன குட்டிங்க நிற்கிது பாருங்கள், அதுக்கெல்லாம் வந்து ஒரு மூணு மில்லு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து மூணு மாதம் நாலு மாதம் ஆக போகுது, அதுக்கு ஒரு மூணு மில்லு எடுத்துக்கலாம். இதுதான் அதுக்கான ஒரு லெவல், சரிங்களா?
இதை கொடுக்கறதுனால வந்து நமக்கு வந்து கறியோட வெயிட்டும் வந்து கூடுது, அதுங்க நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. இது வந்து அதிகமாக வந்து வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் இந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன், சரிங்களா? பண்ணை அளவில் வந்து ஆடு வளர்க்குறவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு மெடிசனை தான் வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்துவாங்க. அதனால தான் வந்து அந்த ஆடுங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக நல்லா கறியும் சதையுமாக வந்து இருக்கும். நம்ம அதிகமாக பார்த்துருப்போம் ஆடுகளை. அதுக்கு மெயின் காரணம் இந்த மாதிரி மாதம் மாதம் வந்து நாம் வந்து அந்த ஆடுகளின் பராமரிப்பு வந்து சரியாக இருக்கிறதுனால தான் இந்த ஆடுங்க வந்து வளர்ச்சியாக இருக்குதுங்க. இது லிவர் டானிக்கை விட கொஞ்சம் ஹைலைட்டு தான். ஏன்னாக்கா வந்து இதில் புழுக்கள்லாம் வந்து குடலில் இருக்கிற புழுக்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால ஆடுங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து வரும். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் ஆடுகள் வளர்த்தால் குடல் புழு நீக்கம் மருந்தை வந்து போட்டு வளங்க. உடல் எடையை வந்து ஆடுகளுக்கு வந்து அதிகரிக்கும். இதை வந்து நம்ம வந்து மாதம் ஒரு முறை செய்யலாம், இல்லைனாக்கா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை கூட நம்ம வந்து செய்யலாம். ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், நம்ம ஆடு வாங்கினாலும் சரி மாடு வாங்கினாலும் சரி அதுக்கு நம்ம வந்து தும்பிக்கயிறையும் சேர்த்து தான் நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி தான் வந்து இதுக்கு அதுக்கு வந்து மெடிசனையும் நம்ம சேர்த்து கொடுத்து தான் ஆகணும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி.